இன்றைய இறைவார்த்தை.
திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான். ஒசேயா புத்தகம் 14வது அதிகாரம் 3வது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, எந்த சூழ்நிலையினாலோ வாழ்வின் விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் உமது பரிவை நிறைவாக பெற்றுக்கொள்கிறார்கள். காரணம், நம்பிக்கை, அன்பு, மன உறுதி, எதிர்நோக்கு இவைகள் உம்மிடம் மட்டுமே இருந்து வருகிறது. விளிம்பு நிலையில் திக்கற்ற பிள்ளைகளாக இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் தேற்றுகிறீர், பரிவன்பு காட்டுகிறீர். இந்த பரிவன்பினால் நாங்கள் வாழ்விக்கப்படுகிறோம். நாங்கள் திக்கற்றவர்களாக இருக்கிறோம். ஆசிர்வதித்து வழி நடத்துவீராக. இவ்வாலயமும் திக்கற்றவர்கள் வாழ்வை பெற்றுக்கொள்கின்ற இடமாக அமைத்து கொடுத்திருக்கிறீர். இங்கே வருவோர் எல்லோரும் இதோ உமது அன்பை பெற்றுக்கொள்ள, பரிவை பெற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமேன்.